ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சத்து நிறைந்த வேர்க்கடலை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது நாம் 6 மாதம் வச்சுருந்தா கூட கெட்டு போகவே போகாது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். நார்மல் பச்சை தண்ணி தான், நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி. தண்ணி நல்லா சூடானதும் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலையை இதில் இது மாதிரி கொட்டிக்கலாங்க. நாம் இப்போ செய்ய போகிற இந்த ஸ்நாக்ஸ் குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போது ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாக்களை இந்த வேர்க்கடலை நல்லா உறிஞ்ச ஆரம்பிக்கும். அதுவும் இது நல்லா வேக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நல்லா உரிய ஆரம்பிக்கும். அதனால் இந்த வேர்க்கடலையை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். நேரம் போக போக வேர்க்கடலையோட நிறம் நல்லாவே மாற ஆரம்பிக்கும். நல்லா எல்லோ கலரில் வர ஆரம்பிக்கும். நம்ம இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது தண்ணியும் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு வேர்க்கடலையை நம்ம வாயில் போட்டு கடித்து பார்த்துக்கலாம், வேர்க்கடலை வெந்திருக்குதா அப்படின்னு. நல்லா அழுகிற அளவுக்கோ நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கோ நல்லா வேகணும்னு கிடையாது. 10 நிமிஷம் கொதிக்க வச்சாவே போதும். இப்போ வேர்க்கடலையோட நிறம் நல்லாவே மாறி இருக்குது. இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது இருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை மட்டும் தனியாக இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலையை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட யூஸ் பண்ணாமல் நம்ம வேர்க்கடலையை ஈஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சோன்னா மறுபடியும் காலி ஆன உடனேயே நம்ம செய்யணும்னு தான் நினைப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை ஒரு துணியில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். ஃபேன் காற்று கீழே இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நாம் இந்த மாதிரி வைக்கும்போதே காற்றுனால அந்த தண்ணி எல்லாமே ஆற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கை வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் தண்ணி இருக்கா இல்லையான்னு. தண்ணி நல்லா போனதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து இந்த வேர்க்கடலையே ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது நம்ம பார்க்கும்போது வேர்க்கடலையில் தண்ணி எதுவுமே இல்லை. நம்ம கை வச்சு தொட்டு பார்த்தோன்னா தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சா போதும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு அரை பாக்கெட் அளவுக்கு இதில் கொட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை இதில் போட்டுக்கலாங்க. இந்த வேர்க்கடலையில் தண்ணி எதுவும் இல்லாமல் இருக்கிறதால சீக்கிரமாகவே நமக்கு ஃப்ரை ஆகி கிடச்சிடும். ஒரு ஜல்லடை கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். முதல்ல ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளற ஆரம்பிக்கணும். அப்போ தான் உப்பு நல்லா சூடாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிடும். உப்பு எவ்வளோக்கு எவ்வளவு சீக்கிரம் சூடாகுதோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். முதல்ல 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் அடுத்த 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் நம்ம வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாவே போதும். சீக்கிரமாக ஃப்ரை ஆகி கிடச்சிடுங்க.
ஏற்கனவே வேர்க்கடலையை வேக வைக்கும்போது நம்ம உப்பு எதுவுமே சேர்த்துக்கல. இப்போ ஃப்ரை பண்ணும்போது இந்த வேர்க்கடலைக்கு தேவையான உப்பை அது உறிஞ்சி எடுத்திருக்கும். இந்த உப்பில் போட்டு ஃப்ரை பண்ணுறதால வேர்க்கடலை ஃபுல்லாக உப்பாகிடுமோ, நம்மளால் சாப்பிட முடியாதோ அப்படின்லாம் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. எந்த அளவுக்கு அந்த வேர்க்கடலைக்கு உப்பு தேவையோ அது மட்டும்தான் அது உறிஞ்சி எடுக்கும். அளவுக்கு அதிகமாக அந்த உப்பை அது உரியவே உரியாதுங்க. இது சாப்பிட்டு பார்க்கும்போது நமக்கே தெரியும். ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு கடலையை எடுத்து நம்ம வாயில் போட்டு பார்த்தோன்னா அது எந்த அளவுக்கு உப்பு இருக்குதுன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நமக்கு நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஆற வச்சுருக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா நாம் அதை கையிலேயே தோல் உரிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் காய் சீவுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, இதை இந்த மாதிரி ஒரு தட்டு மேலேயோ ஒரு கிண்ணம் மேலேயோ எடுத்து வச்சுட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை அது மேலேயே வச்சு இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கலாம். நாம் நசுக்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளரோட அடிப்பகுதியோ அல்லது ஒரு கிண்ணமோ எடுத்து இந்த மாதிரி நசுக்கணும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நசுங்கி வந்துடும். நாம் ஒவ்வொரு தோலையும் கையில் எடுக்கும்போது சூடாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கையிலேயே நம்ம உருளைக்கிழங்கை நசுக்கும்போது சரியாக நமக்கு மசியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக நமக்கு மசிஞ்சு வந்திருக்குது. இதை நாம் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வைக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 4-5 உருளைக்கிழங்கு வேக வச்சேன். சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் எல்லா தோலையும் உரிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அதை நசுக்கியும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி பவுலில் போட்டதுக்கப்புறமா நாம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை நாம் சாம்பார் வைக்கிறதுக்கோ அல்லது ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவு அல்லது தோசை மாவு ஒரு 4 டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம கூடவே ஒரு 2 டீஸ்பூனுக்கு கடலை மாவு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கடலை மாவு, அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா நீள நீளமாக சீவின வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே நல்ல வாசனைக்காக 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு பிஞ்சுக்கு ஆப்ப சோடா, அதாவது நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா அந்த கூட போட்டுக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி போட்டோன்னா அதை அவங்க கடிச்சிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அதனால் பச்சை மிளகா நான் போடாமல் விட்டுட்டேன். இப்போது எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம மாவு சேர்த்ததால் தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூனுக்கு உப்பு தேவைப்பட்டது, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒரு கரண்டிலே எடுத்து போட்டால் போதும். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் 2 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கோம் இந்த வீடியோலேயே. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது ஈஸியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.